ஓம் சக்தி ரியல் எஸ்டேட் வழங்கும் தவணை முறையில் வீட்டுமனை திட்டம். 50% பணம் செலுத்தினாலே போதும், உங்கள் மனை உங்கள் பெயருக்கே பத்திரப்பதிவு செய்து தரப்படும். தங்க நாணய பரிசுகளும் உண்டு.
இங்கே ஒரு கோயில் இருக்குது. அது பக்கத்தில் பேக்கில் சுற்றி இந்த பார்டர் இருக்குது இல்லைங்களா, இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜோட கவராகி இருக்குது. இந்த ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக போட்டிருக்காங்க. இந்த சேம் டைம் அங்கே இபி லைன்லாம் எடுத்துருக்குறாங்க. அந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா அங்கே இபி ஆள் தான் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இதுதான் ஒரு வழியாக வந்து கிராஸ் பண்ணி அந்த வில்லேஜுக்குள்ளே போகிறாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த சேம் டைம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு அற்புதமாக கட்டி இது வந்து அந்த ஜனங்க வந்து இதுலேயே வசிச்சுட்டு இருக்காங்க. சென்டாதில் வந்து லீவ் பண்ணுறாங்க. அதை சுற்றி இன்னொரு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த வில்லேஜ் தான். இப்போ அந்த வண்டி பார்த்தீங்க அது போய் அப்படி வில்லேஜோட கனெக்ட் ஆகுது. இது எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து வர வழியில் ஐயங்கார்குளம் ரோடு, சஞ்சீவிராயன் ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு இல்லைங்களா, அதை தாண்டி நேராக வந்தீங்கன்னா அந்த ரைட் ஹேண்ட் சைடே அந்த ப்ராப்பர்ட்டி வருது. ஐயங்கார்குளத்துக்கும் வெம்பாக்கத்துக்கும் நடுவில் திருப்பனங்காடு அப்படின்ற ஒரு வில்லேஜ்.
வெம்பாக்கத்துக்கு திருப்பனங்காடு.
இப்போ சார் சொல்லுவார், ஓம் சக்தி பெருமாள் சார் அவர் வந்து சொல்லுவார். இப்போ சார், இப்போ இந்த இடத்துல என்ன இது இருக்குது? அங்கே ஒரு கூம்பு மாதிரி கோபுரம் மாதிரி இருக்குங்களே, என்னது இது?
இது கிரியா பாபாஜி கோயில்.
பிரியா பாபாஜி கோயில்.
கிரியா பாபாஜி கோயில், ஆதி பகவான் மகா கிரியா பாபாஜி கோயில் இருக்கு.
கிரியா பாபாஜி. ஆ ம் ம்
லேஅவுட்டை ஒட்டி இந்த ரோட்லேயே அது கோயிலுக்கு போகக்கூடிய கனெக்டிவிட்டி.
ம் ரோடு கனெக்ட் ஆகுது.
ஆமாம், அதே மாதிரி இப்போது நாம் திருப்பனங்காடு பஸ் ஸ்டாண்ட் இறங்கின உடனே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்முடைய விஜேஎஸ் லேண்ட்மார்க் சிட்டி இருக்குது.
ம் ம்
இந்த லேஅவுட்டை ஒட்டியே கண்டினியூவாக வந்து வில்லேஜ், பழைய வில்லேஜ் குடியிருப்புகள் தான். இந்த பார்த்தீங்கன்னாவே பார்டரில் பார்த்தீங்கன்னாவே வீடுகள்லாம் தெரியும்.
ஆமாம், அந்த பண்ணை மரத்தை ஒட்டினா மாதிரி இருக்கு இல்லையா?
மாதிரி வீடுங்கள்லாம் தெரியல, அதெல்லாம் பழைய வில்லேஜ் ஊர், திருப்பனங்காடு வில்லேஜை சார்ந்த குடியிருப்புகள்.
ஓகே. ம்
அதில் இப்போ நாம் வந்து மக்களுக்கு எளிமையான வழியில் இந்த மனையை வாங்கிறதுக்கு கூடிய வசதிக்கு ஏற்ப நாம் மனைகளை வந்து 20க்கு 30ஆகவும் 20க்கு 40ஆகவும் 30க்கு 40ஆகவும் நாம் மனைகளை பிரிச்சிருக்கோம்.
ம் ம்
50% பணம் செலுத்துவதற்கு உடனடியாக வந்து நாம் Registration DTCP approved flat, இது வந்து அப்ரூவ்டு வந்து 2018 டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கியிருக்கு.
registration.
இந்த மனைகளை வந்து எளிமையான முறையில் நாம் மனைகளை கொடுக்கறதுக்காக வேண்டி 20க்கு 30 600 சதுரடி கொண்ட மனை வந்து நம்ம 3 லட்சம் ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுக்குறோம். அதிலும் 50% பணம் கட்டின உடனே உடனடியாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்து மீதி பணத்தை 0% இன்ட்ரெஸ்டில் தவணையில் கட்டக்கூடிய எளிமையான வசதியை நம்முடைய நிறுவனம் கொடுக்குறோங்க.
ம் இப்போ
இதில் நாம் ஒரு பிளாட்டுக்கு 2 பிளாட்டாக புக் பண்ணி இது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு 1 கிராம் தங்க நாணயமும் இலவசமாக தரோம். உடனடியாக பணம் செலுத்துபவர்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ பண்ணி தரோம். முழு தொகையும் உடனடியாக வந்து செலுத்துபவர்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ பண்ணி தரோம்.
அது லீகல்லாம் எப்படி சார் இருக்கு இதுக்கு?
சார், லீகல்லாம் ஏற்கனவே 1975லேருந்து டாக்குமெண்ட் லீகலைஸ் பண்ணி லீகல்லாம் செக்அப் பண்ணி நம்ம ஃபைல் போட்டு இந்த டாக்குமெண்ட் வச்சுருக்கோங்க.
ம்
அது முழுமையாக ஒவ்வொருத்தரும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ஒவ்வொருத்தருக்கும் அந்த செட்டு கொடுக்கப்படும்.
இப்போ
பர்ச்சேஸ் பண்ண அன்னைக்கு அவங்களுடைய சொத்து அவங்க பேரில் ப்ராப்பர்ட்டி பேர் மாறிடுங்க.
ஓகே, சூப்பர். அதாவது என்னென்னா நீங்கள் பணம் கட்டிட்டு அப்படியே இருக்க வேணாம்னு சொல்கிறாரு. உடனே வந்து உங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் ஆகிடும். நீங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர்
பட்டா நேம் டிரான்ஸ்ஃபர் எல்லாமே மாறிடும். அதுலேருந்து டாக்குமெண்ட் மட்டும் ஆஃபீஸில் வந்து ஹோல்டிங்கில் இருக்கும். நீங்கள் சுலப தவணையில் பணத்தை கட்டி அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணி நீங்கள் டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ணிக்கலாம்.
ரிலீவ் பண்ணிக்கலாம். ஓகே,
அப்போ அவங்க 3 லட்ச ரூபா கொடுத்து மனை வாங்குறாங்கன்னு சொன்னால் ஒரு 2 லட்ச ரூபா கொடுத்து அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறாங்கன்னு சொன்னால் பேலன்ஸ் 1 லட்ச ரூபாய்க்கு வந்து அவங்க மாத தவணையில் 5000 ரூபாவோ இல்லை அவங்க வசதிக்கு ஏற்ப 10,000 ரூபாவோ கட்டி அவங்களுக்கு வந்து 12லேருந்து 15 மந்த் டைமிங்குள்ளே அவங்க டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ணிக்கலாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து 0% இன்ட்ரெஸ்ட், 15 மாத காலத்துக்கு 0% இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம அவங்களுடைய டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ணி கொடுத்துருவோங்க. நம்முடைய நிறுவனத்துடைய மனைகள் வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு 30 600 சதுரடி கொண்ட மனைகள் வந்து 3 லட்சம் ரூபாய்க்கு நாம சேல் பண்ணுறோம். அதில் இருந்து பார்த்தீங்கன்னா 20க்கு 40 மனைகளும் இருக்குது, 30 40 மனைகளும் இருக்குது. நாம் லோயஸ்ட்டாக வந்து 3 லட்சம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்னு சொன்னால் 30, அதாவது 50% 1.5 லட்ச ரூபாவோ இல்லை 2 லட்ச ரூபாவோ கட்டுறவங்களுக்கு உடனடியாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரோங்க. குறைஞ்சபட்ச விலை வந்து நம்முடைய மனை வந்து 3 லட்ச ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. இங்கே சுத்தமான குடிநீர் வசதியும் எளிமையான மின்சார வசதி, சுத்தமான குடிநீர் வசதி மற்றும் வந்து கிராமப்புற சுற்றுச்சூழல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கால சூழ்நிலைக்கு ஏற்ப இங்கே மிக அருமையாக காற்றோட்ட சூழ்நிலையில் குளு குளு என்ற வசதியோடு நம்ம இயற்கை சூழ்நிலையை ஒத்தா போல நம்ம வீடு கட்டி குடியேறத்துக்குடைய தகுதியான இடங்களாக இந்த இடம் கருதப்படுது. நம்ம மனையை ஒட்டினார் போல வெம்பாக்கம் சார்பதிவகம், வெம்பாக்கம் வட்டாட்சியர் அலுவலகம், இங்கிருந்து நம்ம காஞ்சிபுரத்திற்கு வந்து 14 கிலோமீட்டர் வந்து காஞ்சிபுரம். 20 நிமிட நேரத்தில் நம்ம வந்து முக்கியமான நகரங்களை வந்து நம்ம ரீச் பண்ண முடியும். வழியில் வந்து மீனாட்சி இன்ஜினியரிங் பொறியியல் கல்லூரி, அமேஸ் பொறியியல் கல்லூரி இருக்கு, பல்லவன் பாலிடெக்னிக் கல்லூரி இருக்கு. நம்ம திருப்பனங்காட்டில் வந்து புகழ்பெற்ற பாடல் பெற்ற தாளபுரீஸ்வரர் சிவன் கோவில் உள்ளது. நம்முடைய பிளாட்டை தள்ளி பார்த்தீங்கன்னா திருப்பனங்காடு கிராமமும், அதை தள்ளி வந்து நம்ம ஒழுகவாக்கம், அரசங்குப்பம் கிராமங்கள் இருக்குது. அதை ஒட்டி வந்து பாலாற்றினுடைய ஆற்றங்கரை பகுதி. எப்பவுமே வந்து நமக்கு குடிநீர் வசதிக்கு குறையில்லாத ஒரு பகுதியாக இது இருக்கும்னு நம்புகிறோம்.
இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக ஈஸியாக இன்னைக்கு ஒருத்தர் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சேன்னா மிக ஈஸியாக வாங்கலாம். ஏன்னா வந்து பாதி 50% the amount, minimum 3 lakhs, அதில் 1.5 லட்சம் நீங்கள் கட்டினாலே போதும், உங்கள் பேருக்கே ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்றாங்க. 0% இன்ட்ரெஸ்ட்டில் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய மனம் வந்து இப்போ எங்கேயுமே இருக்காது. காஞ்சிபுரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஹெவி க்ரோத். இப்போ வந்து நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வருது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா வீடும் பில்டிங்கும் பார்த்தீங்கன்னா நிறைய எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ மிக விரைவில் வந்து இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதியாக மாறும். அப்போ இவங்க சொல்கிற பட்ஜெட்டில், இவங்க கொடுக்குற பட்ஜெட்டில் இப்போ யாருமே கொடுக்க முடியாது. அதனால ஈஸி பை ப்ராப்பர்ட்டி இது. அப்படி பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நீங்கள் எல்லாருமே இதில் கொடுக்கப்பட்டக்கூடிய எண்ணை வந்து தொடர்பு கொண்டு இந்த உங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து ரெஜிஸ்டர் பண்ணிங்க. மேலும் தகவலுக்கு ஓம் சக்தி ரியல் எஸ்டேட்.